துணைவேந்தர்கள் மாநாடு ஆளுநர் தரப்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது துணைவேந்தர்கள் அதில் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறார்கள், யாரெல்லாம் பங்கேற்கவில்லை, ஏன் என்ற அந்த கேள்வியும் இதில் முக்கியமாக எழுப்ப வேண்டியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஆளுநருடைய அதிகாரம் தொடர்பான ஒரு உத்தரவை பிறப்பித்தது. குறிப்பாக பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள் நியமன அதிகாரம் முழுமையாக தமிழ்நாடு அரசுக்கு செல்லும் விதமாக நிறைவேற்றப்பட்ட அந்த அரசாணையும் அந்த சட்ட திருத்தமும் அதில் ஒன்றாக இருந்தது. அந்த அடிப்படையில் துணைவேந்தர் நியமனம் என்பதற்கான அதிகாரம் முழுமையாக தமிழ்நாடு அரசுக்கு சென்றிருக்கிறது. ஏனென்றால் ஆளுநர் அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தியதன் காரணமாக நூற்று நாற்பத்தி இரண்டு பிரிவின்படி சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் அந்த பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளித்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது அதற்கு பிறகாக துணைவேந்தர்கள் அதே போன்று பல்கலைக்கழகத்திற்கு அந்த அதிகாரம் என்பது ஆளுநருக்கு குறைந்திருக்கிறது என்ற அந்த பார்வையை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த மாநாட்டிற்கான ஒருங்கிணைப்பை ஆளுநர் அறிவித்திருந்தார். அதற்கு துணை குடியரசுத் தலைவரையும் அழைத்திருந்தார். இதை யார் பங்கேற்கிறார்கள் என்பது தற்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. சார்ந்த கருத்துக்களை நம்மோடு பகிர்வதற்காக கல்வியாளர் திருமிகு காயத்ரி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
துணைவேந்தர்கள் மாநாடு ஆளுநரால் ஒருங்கிணைக்கப்பட்டது. இதில் மாநில பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் அதில் பங்கேற்கவில்லை என்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். உங்களுடைய பார்வை என்ன?
முடிவை எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அது வந்து அப்படி முடிவெடுக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஹ் அதுக்கும் மேலாக தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல more than sixty percentage of the யூனிவர்சிட்டிஸ்ல இன்னைக்கு விசிஏ கிடையாது. அது அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், நிறைய யூனிவர்சிட்டியில உங்களுக்கு வந்து மதுரை காமராஜ் இதுதான் ரொம்ப பெரிய நமக்கு ரினவுண்ட் யூனிவர்சிட்டிஸ். இதுலயே நமக்கு வந்து இல்லை. அது ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி, டீச்சர்ஸ் எஜுகேஷன், இந்த மாதிரி வரிசையா சொல்லிட்டே போலன்னு வச்சுக்கோங்களேன். அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம், அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி பெரும்பாலான யூனிவர்சிட்டியில இன்னைக்கு இப்ப வந்து வைஸ் சான்சலர்ஸே இல்லை. அது ஒரு பக்கம். இரண்டாவது ஒரு பக்கம் நேரடியாக ஊடகங்களிலே பேசக்கூடிய கட்சி சார்ந்த நபர்கள் வந்து வைஸ் சான்சலருக்கு தெரியும் எப்படி நடந்துக்கணும்னு, அவங்க எல்லாம் படிச்சவங்க, அவர்கள் போனா என்ன அவர்களுடைய கான்சிக்வன்சஸ் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியும், தெரிஞ்சு நடந்துப்பாங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்லும் பொழுது இன்னைக்கும் இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசினுடைய சட்டத்தின் கீழே இருக்குது. அதனால அவர்கள் வந்து புறக்கணிக்கிறாங்கன்னு இல்ல, அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் சொன்னோம். இன்டைரக்ட் அவங்களுக்கு வந்து டினைட், அதுதான் நம்ம சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது முழுக்க முழுக்க கல்வி சார்ந்த விஷயம். அதே போல நீங்க முதல்ல பேசும் பொழுது சொன்னீங்க காலதாமதமாக்கப்பட்டு அதனால அது வந்து நியமிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இங்க ரிஃப்ட் வந்ததே முதல்ல எதுல அப்படின்னு சொன்னா பல்கலைக்கழக மானிய குழுவின் சார்பாக ஒரு நபர் நியமிக்கப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழக அரசு அந்த சர்ச் கமிட்டியில அவங்களை நியமிக்கல. இது ஆஸ் பர் ரூல் இல்ல அப்படின்றதுனாலதான் அந்த இஷ்யூ அப்படியே ப்ரொலாங் ஆகி மூன்று வருஷத்திற்கும் மேலாக பல பல்கலைக்கழகங்கள்ல இன்னைக்கு வந்து துணைவேந்தர்கள் இல்ல. ஸோ இது இதுவும் ஒரு மிகப்பெரிய காரணம் அங்க வராமல் போனதற்கு அப்படின்னு. இதுல லாஸ் வந்து யாருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு. ஏன்னா இதுல வந்து நியூ டெக்னாலஜி என்ன டெவலப் ஆயிருக்குது, நம்மளோட பியர் யூனிவர்சிட்டிஸ்ல வந்து என்ன மாதிரி ரிசர்ச்சை கேரி அவுட் பண்ணிருக்கிறாங்க, டெக்னாலஜி என்ன புது டெக்னாலஜி அவங்க ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கிறாங்களா. ஏன்னா நீங்க ரிசர்ச்சர் ஸ்காலர்ஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு யூனிவர்சிட்டில இருந்து இன்னொரு யூனிவர்சிட்டிக்கு கூட போய் லேப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற ஃபெசிலிட்டி எல்லாம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து அதெல்லாம் அந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன அப்படிங்கிற ஒரு ஷேரிங் இருந்தது அப்படின்னா அதை அந்த பல்கலைக்கழகங்கள் உடைய வைஸ் சான்சலர்ஸ் தெரிஞ்சுட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸோட ஹெச்ஓடிஸோட டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அது எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கும். அது ஒரு துரதிருஷ்டவசமாக இந்த கல்வி விஷயத்தில் முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து இன்னைக்கு பயணப்படுவது, கடைசியில பாதிக்கப்படுறது மாணவர்கள், மாணவர்கள் அண்ட் புதிய டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள். அதனாலதான் தமிழகத்திலேயே நீங்க பாத்தீங்கன்னா டாப் யூனிவர்சிட்டிஸ் இன்னைக்கு என்ஆர்ஐஎஃப் ரேங்கிங்ல இருக்காங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அது எல்லாமே தனியார் பல்கலைக்கழகங்களாக இருக்கிறது. அங்க வந்து அரசியல் தலையீடு கிடையாது. அதனால என்ன டெக்னாலஜினாலும் அவங்களால எடுத்துட்டு வந்து கரிக்குலம் டெவலப் பண்ணி டக்குன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுது. இங்க அது பண்ண முடியல. அதற்கு ஒரு வாய்ப்பாக கிடைத்த வாய்ப்பையும் நாம நழுவ விட்டுட்டோம்.
நன்றி திருமிகு காயத்ரி. ஆனா நீதிமன்றத்தினுடைய உத்தரவு என்பது அந்த மசோதா தொடர்பான தாமதம் ஏற்படுகிறது என்பதன் அடிப்படையில தான். ஆனா அந்த மசோதாக்கள் பத்து மசோதாக்களுக்கும் யூஜிசி மெம்பர் அதில் நியமனம் செய்யப்படணும் என்பதற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கப்படுவது அளிக்கப்படாமல் இருப்பது என்பது சார்ந்துதான் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டது. இணைப்பில் வந்து கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திருமிகு காயத்ரி.